பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு வருஷமா இங்க இருக்கிறோம்ப்பா. எங்களுக்கு இந்த இடத்துல ரோடு வசதி இல்லை. நாங்க நிறைய வாட்டி முயற்சி பண்ணணும், எல்லாத்தையும் போய் சொன்னோம். எங்களுக்கு வந்து இது வரைக்கும் யாரும் வர்றாங்க, எங்களுக்கு வந்து முழுமையா யாரும் செஞ்சு கொடுக்கல.
இங்கிட்டு வாங்க.
கிட்டத்தட்ட இதுல வந்து ஒரு முப்பது குடும்பம் நாங்க கிட்ட இருக்கிறோம். வந்து இந்த இடத்துல வந்து பிள்ளைங்க பள்ளி பள்ளிக்கூடம் இதுக்கு போக முடியல. உடம்பு சரியில்லைன்னா ஒருத்தவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகல. இறந்து போனவங்கள கூட எங்க அம்மா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனாங்க. அவங்கள கூட அந்த மழையிலையும் சேத்துலையும் ரொம்ப சிரமப்பட்டு எல்லாத்தையுமே நாங்க சொன்னோம், எங்களுக்கு ரோடு போட்டு கொடுங்க, இந்த மாதிரி இருக்கு. மல்லி இப்ப வந்து மல்லி நியூஸ்ல இந்த மாதிரி சொல்லியிருக்கோம். நாங்க எல்லா இடத்துலயும் சொல்லியிருக்கோம். யாருமே எந்த ஒரு இதுவும் எடுக்கல. ரெண்டு இதுலயுமே சொன்னோம். இந்த அது ஊராட்சி இதெல்லாம் சொன்னோம்.
ஊராட்சி.
ஆண்டிக்காட்டு ஊராட்சி இதெல்லாம் பேசிங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் வந்து பார்த்துட்டு இது வந்து நீங்க இந்த ரோட்டை எழுதி கொடுத்தாதான் நாங்க செய்வோம் அப்படின்னாங்க. எங்களுக்கு தார் ரோடோ சிமெண்ட் ரோடோ நாங்க இப்போதைக்கு கேட்கல. இப்போதைக்கு எங்களுக்கு ஒரு ஆள் நடந்து போற மாதிரி ஒரு ரோடு போட்டு கொடுத்தா போதும். இந்த தெருவுல யார்கிட்டயுமே வசதி வாய்ப்பு கிடையாது. நீங்க வந்து கொஞ்சம் பணம் போடுங்க, நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வசதி வாய்ப்பு யார்கிட்டயும் இல்ல கொடுக்கறதுக்கு. எங்களுக்கு நீங்கள் ஏதோ முயற்சி பண்ணி யார் மூலியமா எதுவும் பண்ண முடிஞ்சாலும் எங்களுக்கு பண்ணி இதுக்கு ஒரு ரோடு போட்டு கொடுங்க.
சரிங்க. இல்லை, இப்போ இந்த தெரு வந்து காகிதம் இல்லத்து நகர், சரிங்களா?
ம் ஆமா.
அது நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க.
ம்
அந்த எங்களுக்கு பூரிப்பாக தேவைப்படுது, எங்களுக்கு ஒரு இடத்த பூர்த்தி பண்ணி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா, இப்போ எத்தனை குடும்பம் அந்த காகிதம் இல்லத்து நகரில் வசிச்சுட்டு இருக்கிறீங்க?
சார், கிட்டத்தட்ட ஒரு முப்பது குடும்பத்துக்கிட்ட நாங்க இருக்கிறோம்.
Right right, okay okay.
ம்
மற்றபடி மின்சார வசதி, தண்ணி வசதிலாம், குடி தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து சாலை பிரச்சனை தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
ஆமா,
ஓ,
தெரு விளக்கு இல்லை, தெரு விளக்கு இல்லை.
ரோட்ல போஸ்ட்லயும் எங்களுக்கு
இப்போ இந்த இந்த குடும்பம் முப்பது குடும்பம் முப்பத்தஞ்சு குடும்பத்துக்கிட்ட இருக்கிறீங்க. இது எத்தனை வருஷமா இருந்துகிட்டு இருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா நாங்க இருக்கிறோம்.
ஓகேங்க. இது சம்பந்தமா வந்து ஊராட்சி மன்ற அலுவலர்கிட்ட?
நாங்கள் எல்லாட்டையும் கொடுத்துட்டோம் தம்பி,
சொல்லிட்டோம்.
ஆ,
எல்லாட்டையும் கொடுத்தோம். ஆனால் யாரும் யாரும் ஏற்பாடு பண்ணலை. ஆமாம்,
அப்படியா? சரி. எந்தெந்த ஊராட்சிக்கு போனீங்க?
நம்ம மல்லிப்பட்டினத்துக்கு
மல்லிப்பட்டினம் போனால் ஆண்டி.
சரபேந்திர ராஜப்பட்டினம் ஊராட்சி தலைவர்கிட்ட போய் பார்த்தீங்க.
ஆமாம்
கொடுத்தோம். ரெண்டாவது ஆண்டிக்காட்டு இதுலயும் நாங்க போய் சொன்னோம்,
ரைட், ஓகே. இல்லை, அது சரிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
நாங்க கொடுத்தோம்.
இப்போ தண்ணி வரி சம்பந்தப்பட்ட இந்த வீட்டு வரி ரசீது
அதெல்லாம்
இங்கே எல்லாம்
எல்லாம்
வந்து நம்ம மல்லிப்பட்டின இதுல தான் கட்டுறோம்.
மல்லிப்பட்டினத்தை தான் கட்டுறான். மல்லிப்பட்டினத்தை ஆ
சரபேந்திர ராஜப்பட்டினம் ஊராட்சி,
ஆமா,
இங்கே தான் கட்டுறான்.
ஆண்டிக்காடு ஊராட்சியில் கட்டலை.
இல்லை இல்லை,
ஆண்டிக்காட்டுகள்லாம் கட்டலை,
ரைட்டுங்க, சரி, ரைட்டு, ஓகே.
இவங்ககிட்ட போய் கேட்டாங்க, எங்கள் ஆண்டிக்காட்டில் தான் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க.
ஆண்டிகாட்டு இல்லைன்னு சொல்றாங்க.
இப்போ நீங்கள் இப்போ ஆண்டிக்காடு ஊராட்சியில் போய் கேட்கறதுல என்ன நியாயம் இருக்கு?
அது சொன்னது அங்கே போய் சொல்கிறாங்க அப்படி.
ஒரு நியாயமும் இல்லை. நாங்க அதை வந்து முதல்படி நாங்க போய் கேட்டோம்.
பட்டா பத்திரம் இருக்கு.
வீட்டு வரி, தண்ணி ரசீதெல்லாம் இங்க மல்லிப்பட்டினத்துல தான் கட்டுறாங்க.
ஆ, ம் ம்
இப்போ நம்ம இந்த
இது இதை மட்டும் ஆண்டிகாட்டுல போய் கேளுங்க, இது ஆண்டிகாட்டு இல்லைன்னு சொல்றாங்க.
ம்
இது வந்து ஆண்டிகாட்டு எல்லை. இந்த இதெல்லாம் இங்க கட்டிட்டு அங்க போய் கேட்டா அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க பேச பிரச்சனை பண்ண மாட்டாங்களா? வரி இதெல்லாம் அங்க கட்டுறியே, இங்க வந்து ரோடு போட்டு சொல்றியேன்னா பிரச்சனை.
யூனியன் ஒன்று தான்
நீங்கள் ரோட்டுக்காக எழுதி கொடுங்க, நாங்கள் ரோடு போட்டு தர்றோங்க.
ம், யார் சொன்னது உங்கள்கிட்ட?
அவங்களும் சொல்கிறாங்க, அவங்களும் சொல்கிறாங்க.
ஆ, எழுதி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்களா?
ஆ
எழுதி கொடுக்க தயாராக இருக்கீங்க?
எழுதி கொடுக்குறோம்.
இந்த மாதிரி எத்தனை மட்டமா கொடுத்து இந்த மாதிரி எத்தனை மட்டமா
அவங்க மெயின் உள்பாதையில் உள்ளவங்க.
நாங்க எழுதி கொடுக்குறோம்.
எழுதி கொடுத்து அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
புதுக்கோட்டைக்கு எழுதி கொடுத்தா தம்பி
என்னத்தை எழுதி கொடுத்துருக்குறீங்க?
இந்த வீட்டுக்கு தான் மனு எழுதி கொடுத்துக்கிறோம், எல்லாம் கொடுத்துச்சு.
மனு வந்து வீட்டு பத்திரம், பட்டா இதெல்லாம் கேட்டாங்க. நாங்க இங்க இருக்கிற அனைவரும் கொடுத்தோம்.
ம்.
இருந்தாலும் அவங்க முகப்புல இருக்கிறவங்க வந்து அவங்க தான் கொடுக்கணும், அந்த மெயின் இடத்துல வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அங்காள் பங்காளிக்குள்ள இடம் பிரச்சனை இருக்கு, நாங்க வந்து அதை சரி பண்ணினதுக்கு பிறகுதான் உங்களுக்கு நாங்க தருவோம்.
இப்பெல்லாம் சரி ஆயிடுச்சு.
இப்ப ஒன்னும் சரி ஆகல.
ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கல்லு மண்ணு கொட்டி நீங்க நடந்துக்குங்க, நாங்க வந்து எங்க பிரச்சனை முடிஞ்சதுக்கு பிறகு நாங்க வந்து தரோம், அப்பங்க ரோடு போட்டுக்கலாம்
ம் ம்.
எப்போ அவங்க பிரச்சனை முடிகிறது?
அப்படிங்கிறாங்க.
நாங்கள் பன்னெண்டு வருஷம் நாங்கள் மல்லிப்பட்டினம் சபைராஜ ராஜம்பட்டினம் காயிதே மில்லத்து நகர் ரெண்டாம் மணிக்கார் ரோட்டில் வசிக்கிறோம். பன்னெண்டு வருஷமாக பாதை வசதி இல்லாமல் கஷ்டப்படுறோம். ஒரு இறப்புன்னா தூக்கிட்டு போகிறது கஷ்டம் கஷ்டமாக இருக்குது. திடீர்னு சின்ன குழந்தைங்களுக்கு காய்ச்சல் அதிகமாக வந்து வெட்டு சீர்கேசுன்னா தூக்கிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. பள்ளி பள்ளிக்கூடம் கஷ்டமாக இருக்குது. வாழ்வாதாரமே கஷ்டமாக இருக்குது மொத்தத்தில்.
இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்ன? சாலை வசதி.
எங்களுக்கு வந்து சாலை வசதி வேணும்.
ம்
இது மல்லிப்பட்டினம் சேர்மன் வந்த அப்போ தெருவிளக்கு எரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் எரியவே இல்லை.
ம். அதெல்லாம் சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்களா?
பா
பார்த்தாங்களா வந்து?
எங்கே பார்த்தாங்க?
அதெல்லாம் பார்த்துட்டு இது வரைக்கும் எதுவுமே சொல்லல.
பார்க்கவே இல்லை.
ஆ, எதுவும் சொல்லலை.
நேற்று முத்தாதல் கூட சொன்னால் பார்க்குறேன் பார்க்குறேங்கிறாங்க.
ம்.
வைஸ் பிரசிடென்ட் ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன்.
கஜா புயலுக்கு போஸ்ட் மார்டம் சாஞ்சிச்சு தம்பி, அப்படியே தான் இருக்குது.
வெயில் காலத்துக்குள்ளே சொன்னான், மழை காலத்தில் நாங்கள் கஷ்டப்படுறோம், காளை மாடு பசு மாடுலாம் நிற்கிது, குறுக்க பாம்பு ஓடுது எல்லாம் சொல்லிட்டோம்.
ஆ ஆ. ம்.
எதுவும் வந்து கேட்கல. இப்போ கா காத்திருப்பு போராட்டத்துலேயும் சொன்னோம், அதுவும் கேட்கல.
ஓ.
நம்ம முந்தா நாள் கூட அமைச்சர் வந்தார்.
ஆ, அது சொல்லுங்க. அமைச்சர் வந்தாங்க, என்ன சொன்னாங்க?
அமைச்சர் வந்தார். அமைச்சர் வந்து சொன்னதுக்கு நாங்கள் ரோட்டு போட்டு தரோம், தார் ரோடு போட்டு தரோம் அப்படின்னாப்புல.
ஆ, ரைட்டு.
அதோட போ போ இங்கிட்டு கூட வரல, அப்படியே மேலே போயிட்டாங்க.
மக்கள் எல்லாம் உள்ள வந்து பார்த்தாங்களா?
இல்ல, யாருமே பாக்க
மக்கள் யாருமே வரல தம்பி.
மக்களை வந்து உள்ள அமைச்சர் பெருமக்கள் வந்து பார்த்தாங்களா? எம்எல்ஏ வந்து பார்த்தாங்களா?
இல்லை, திருத்துப்புன்னு வந்தது அவங்க.
சரி, வந்துட்டு எங்க நின்னு உள்ள
வந்துட்டு உடனே பார்த்தாங்க.
ரோட்டோட நின்று போயிட்டாங்க,
உள்ள வந்து பார்த்தாங்களா?
ரோட்டோட வந்துட்டு இல்லை,
உள்ள
ஆமா, அந்த
இங்க உள்ள
உள்ள வந்து பார்க்கல.
அந்த கல் இருக்குல்ல, அங்கே வந்து
வரல தம்பி,
ஆ.
பார்த்தாங்க.
ரோட்டோட அப்படியே போயிட்டாங்க.
ம். சரிங்க. நாங்கள் வந்து உரிய லெவலில் MALLI NEWS சார்பாக நாங்கள் இதை எங்கே போய் சேரணுமோ அதை செஞ்சுருவோம்.
ஏதோ உங்க புண்ணியம், ஏதோ உங்க சார்பு இந்த ரோட்டை போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போகும்.
உங்களுக்கு கோடான கோடி புண்ணியமா
கண்டிப்பாக இருக்கும் மேடம்.
ஆ ஆமா.
போயிடும். அதுதான் அந்த புண்ணு.
நீங்கள் அரசுட்டே கேளுங்க, எங்கள்கிட்ட கேட்க வேணாம். எங்களுக்கு ஒரு சாலை வசதி செஞ்சு கொடுத்தா பெரிய கோடி பண்ணி அங்கே கேளுங்க, அரசுகிட்ட கேளுங்க.
ஆ ஆமா.
அரசுட்ட.
அது வந்து இப்போ பொறுப்பு பண்ண இது கலைச்செல்வன் சார் பொறுப்பு வாங்கிட்டாராம், பாதைக்காக வாங்கிட்டாரு சொல்கிறாப்புல சுப்பிரமணியம்.
சரி.
பேச வேண்டியதை பேசுங்க.
ம்
பொறுப்பெல்லாம் வாங்கியாச்சு, நீங்கள் யூனியனுக்கு வாங்க, நான் கூப்பிட்றப்ப வாங்கன்னு சொல்கிறாரு அவர்.
ம் ம். சரி, ஓகே.
அவரு.
செஞ்சு கொடுக்குற மாதிரி ரோட்டு வசதி எங்களுக்கு செஞ்சு தரட்டும்.
ம்.
அது வரைக்கும் ஊர் சார்பாக எங்களுக்கு இந்த ரோடு போட்டு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு பண்ண சொல்லுங்க. ஒரு யாரும் இறந்து போனால் கூட தூக்கிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை.
பாதை காட்டுங்க,
அதனால அதுக்கு எங்களுக்கு பார்த்து மொத்தத்தில் இந்த ரோட்டை எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க.
பாதை காட்டுங்க, தனியா.
இந்த பாதையெல்லாம் இந்த மாதிரி கிடக்குது, இதுக்குள்ளே எங்களால் போகவே முடியலை. பிள்ளைங்களும் பள்ளிக்கு பள்ளிக்கூடம் கொண்டு போக ரொம்ப சிரமமாக இருக்குது.
நடக்கூட பாதை இல்லாமல் இருக்கிறோம்.
எங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக இதுக்கு ஒரு நடக்கிறதுக்கு இப்போதைக்கு எங்களுக்கு பண்ணி கொடுத்தா போதும்.